இறைவா நீயே அனைத்தும். இறைவா நீ நன்றாக இருக்க வேண்டும். அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. கிரகங்கள் வேகமாக ஈர்த்துக் கொண்டு வருகின்ற பொழுது நட்சத்திரங்களும் பலமிழந்து விழுந்து பூமியைத் தாக்கும். இதனால் பூமியில் வெடிவெடிக்கும், அதாவது எரிகற்கள் தீப்பிழம்புகள் பூமியைத் தாக்கும். நட்சத்திரங்கள் பூமியின் மீது விழுந்து கொண்டுதான் இருக்கின்றது. பூமியை விட பல கோடி நட்சத்திரங்கள் எல்லாம் பெரிதாக இருக்கின்றது. அவை விழுந்துவிடும். நட்சத்திரங்கள் அதிக அளவு பூமியின் மீது விழக்கூடாது என்பதற்காக அகத்தியன் என் உடம்பை ஒரு நட்சத்திரமாக வைத்து இருக்கின்றேன் அப்பனே ஆகாயத்தில். அதைக் காணலாம் மாதத்திற்கு ஒரு முறை நீங்களே. இவ்வாறு தான் சப்த ரிஷிகளும் அங்கே உடம்பை வைத்துள்ளார்கள் வானில். அனுதினமும் ஒரு குறிப்பிட்ட நேரத்திற்கு வரிசையாகச் செல்வார்கள் சப்த ரிஷிகளும் கூட வானத்தில். அவர்களை வானத்தில் நட்சத்திரமாகச் செல்வதை பார்த்துவிட்டால் நல் ஆசிகள். மிகப்பெரிய நட்சத்திரங்கள் கீழே விழாமல் தடுத்துக் கொண்டே இருக்கின்றார்கள் அவர்கள். மனதில் சுயநலமாக எதையும் யோசிக்காமல் நான் சொல்வதை நீங்கள் கேட்டால் அதை நீங்கள் அனைவரும் பார்க்கலாம். என்னை நட்சத்திரமாக பார்ப்பதற்கும் உங்களிடம் தகுதியிருந்தால் என்னை காணலாம். ஓம் அன்னை லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம்.